அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம திருத்துறைப்பூண்டி மிகப்பெரிய மாற்றத்துக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்னோட திருத்துறைப்பூண்டியில் ஒன்று ஒன்றும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நகராட்சியில் இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நகராட்சியாக நம்ம திருத்துறைப்பூண்டி இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது, அது இல்லாமல் திருத்துறைப்பூண்டி நகராட்சியில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. குளமெல்லாம் சூப்பராக தூர்வாரி சுத்தம் செஞ்சு அழகான முறையில் அந்த குளங்களை வடிவமைச்சு வச்சிருக்காங்க. இது இல்லாமல் பேருந்து நிலையம் ஏற்கனவே நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு பிரம்மாண்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதையும் இன்னும் புதுப்பிச்சு இன்னும் அழகுபடுத்தி இன்னும் சிறப்பான வேலைகள் நடந்துருக்கு. அதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் தான் நம்ம திருத்துறைப்பூண்டியில் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை நோக்கி வரக்கூடிய வர்த்தகர்கள், அந்த வர்த்தகம் செய்யக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள், இப்போ இந்த மாதிரி எப்படி சொல்றது, நம்ம சத்யா, மல்லிகா இந்த மாதிரியான நிறுவனங்கள் நிறைய உள்ள ஊருக்குள்ள வந்திருக்கு. இன்னும் பெரிய பெரிய நிறுவனங்கள் வரவும் இருக்கு. அதனால நம்ம ஊர் இன்னும் விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு ஓரளவுக்கு வேலை முடிஞ்சு நல்லா சிறப்பாக இருந்துட்டு இருக்கு. அது வந்து நம்ம பட்டுக்கோட்டை சாலை இருக்குல்ல, பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம், வேதை சாலை, இது எல்லாத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய சாலையிலேருந்து இப்போ திருவாரூர் ரோட்டை இணைக்கிறதுக்கு ஒரு பைபாஸ் போட்டிருக்காங்க. அதுவும் சிறப்பாக இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையத்துக்கும் அதன் வழியாக ஒரு சாலை அதில் இணைச்சிட்டாங்கன்னா, அந்த பைபாஸ்லேருந்து இணைச்சிட்டாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்ம ஊரில் ரிங் ரோடு இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நிறைய பேரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் இன்னைக்கு டாப் ரேஞ்சில் இருக்குன்னு தான் சொல்லணும். இன்னும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நகராட்சி நிர்வாகத்துக்கு நம்ம எல்லாருமே கண்டிப்பாக நன்றி கடன் பட்டிருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த நகராட்சியை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவு, அவங்க முடிஞ்ச அளவு இல்லை, அதையும் தாண்டி அந்த ரேஞ்சுக்கு தான் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து இந்த நகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சூப்பராக செஞ்சுட்டு இருக்காங்க ஒவ்வொரு வேலைகளையும். அதுக்கு நம்மளோட ஒத்துழைப்பை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்கணும். சாலை வசதி சூப்பராக இருக்கு. இப்போதைக்கு எந்த குறையும் இல்லாத அளவுக்கு சாலை வசதி வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் இருக்கு, அதையும் அவங்க இன்னும் சரி பண்ணிட்டு தான் வர்றாங்க, சரி பண்ணிட்டு வந்துருவாங்க கூடிய வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பைபாஸ்ல அந்த குப்பை கொட்டக்கூடிய ஒரு நிலை இருந்துட்டு இருக்கு. அதையும் நகராட்சி நிர்வாகம் கணக்குல போய் எடுத்து அதையும் சரி பண்ணிட்டாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க ஒன்று ஒன்றா தான் செஞ்சுட்டு வர முடியும், எல்லாத்தையும் ஒரே நாளில் செஞ்சிட முடியாது. எனக்கு பெரிய லெவலில் அவங்க மாற்றம் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு குளங்களையும் பார்த்தீங்கன்னாலே அவ்வளோ அழகா அருமையாக சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் நகராட்சி குளம் முன்ன இருந்தது, போன ஆட்சியில் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம், மிகப்பெரிய ஒரு மாற்றம் தான் சொல்லலாம். அந்த குளத்தை எடுத்து அது இல்லாமல் ஒவ்வொரு குளங்களும் பார்த்தீங்கன்னா குளக்கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்து வர மாதிரி ஒரு அமைப்பை செட் பண்ணி சூப்பராக செஞ்சு வச்சிருக்காங்க. இதை போல ஒன்று ஒன்றும் சிறப்பாக செய்யக்கூடிய இந்த நகராட்சி நிர்வாகத்துக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சு இந்த வீடியோ நிறைவு செய்யணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.